பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பி வஸலிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் அல் முஜாதலாவுடைய தஃப்சீர் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. நபியே, எவள் தன் கணவனை பற்றி உம்மிடம் தர்க்கித்து அல்லாஹ்விடமும் முறையிட்டு கொண்டாளோ அவளுடைய வார்த்தையை நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்று கொண்டான். மேலும் அல்லாஹ் உங்கள் இருவரின் வாக்குவாதத்தையும் செவியேற்றான். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்பவன், எல்லாவற்றையும் பார்ப்பவன்.
இந்த அத்தியாயம் மதீனாவில் அருளப்பட்டது. இப்னு அபி ஹாத்திம் அவர்கள் பதிவு செய்துள்ள அறிவிப்பில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், எல்லாவற்றையும் சூழ்ந்து செவியாற்றலை கொண்டவன் பாக்கியமிக்கவன். கவுலா பின்த் சல்ஃபா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். ஆனால் அதில் சில பகுதிகள் எனக்கு கேட்கவில்லை. அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் கணவரை பற்றி முறையிட்டு கொண்டிருந்தார். அவர் கூறினார், அல்லாஹ்வின் தூதரே, அவர் என் செல்வத்தை செலவழித்து விட்டார், என் இளமையை பாழாக்கிவிட்டார், என் கருவறையை அவருக்காக ஏராளமான குழந்தைகளை பெற்றது. நான் வயதாகி குழந்தை பெற இயலாதவளான போது அவர் என் மீது லிஹார் செய்துவிட்டார். யா அல்லாஹ், நான் உன்னிடமே முறையிடுகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தை கொண்டு வந்தார்கள். கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபில் ஜௌஜிஹா. நிச்சயமாக அல்லாஹ் தன் கணவனை பற்றி உங்களுடன் தர்க்கம் செய்த பெண்ணின் கூற்றை கேட்டான். அவர் மேலும் கூறினார்கள், அவருடைய கணவர் அவுஸ் பின் அஸ் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு ஆவார். அஹ்மது பின் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்தார்கள், குவைலா பின் சலஃபா ரலியல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் சூரத்துல் முஜாதலாவின் ஆரம்ப வசனங்களை எனக்கு அவுஸ் பின் அஸ் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமாக இறக்கினார். அவர்கள் என் கணவர், மேலும் அவர்கள் வயதானவராகவும் கடினமான சுபாவம் கொண்டவராகவும் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். நான் அவர்களிடம் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தர்க்கம் செய்தேன். அவர்கள் கோபத்தில், நீ எனக்கு என் தாயின் முதுகை போன்றவள் என்று கூறினார்கள். அவர்கள் வெளியே சென்று தன் சமூகத்தை சேர்ந்த சிலருடன் அமர்ந்திருந்தார்கள். பிறகு திரும்பி வந்து என்னுடன் தாம்பத்திய உறவு கொள்ள விரும்பினார்கள். நான் கூறினேன், இல்லை, குவைலாவின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் அப்படி சொன்ன பிறகு அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது விஷயத்தில் தீர்ப்பு வழங்கும் வரை நீங்கள் என்னை நெருங்க முடியாது. என் விருப்பத்தை பொருட்படுத்தாமல் அவர்கள் என்னை நெருங்க முயன்றார்கள். நான் அவர்களை தள்ளிவிட்டேன். அவர்கள் ஒரு வயதான மனிதர். அடுத்து நான் என் அண்டை வீட்டாரிடம் சென்று அவரிடமிருந்து ஒரு ஆடையை கடன் வாங்கி அல்லாஹுடைய தூதரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றேன். நடந்ததை அவர்களிடம் கூறினேன். அவுசிடமிருந்து ரலியல்லாஹு அன்ஹு நான் பெற்ற மோசமான நடத்தை பற்றி அவர்களிடம் தொடர்ந்து புகார் செய்தேன். அவர்கள் கூறினார்கள், ஓ கவுலா, உன்னுடைய கணவர் ஒரு வயதானவர். எனவே அவரை பொறுத்தவரை அல்லாஹுக்கு அஞ்சி நட. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பே என்னை பற்றி குர்ஆனின் சில வசனங்கள் வஹி இறை செய்தியாக அருளப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல் வஹி இறை செய்தியை பெறும்போது சிரமத்தை உணர்ந்தார்கள். பின்னர் நிம்மதி அடைந்தார்கள். அவர்கள் என்னிடம் கூறினார்கள், ஓ கவுலா, அல்லாஹ் உன்னை பற்றியும் உன் கணவரை பற்றியும் குர்ஆனை இறக்கியுள்ளான். அவர்கள் எனக்கு ஓதி காட்டினார்கள்.
கத் சமியல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஜௌஜிஹா வதஸ்தகீ இலல்லாஹ் வல்லாஹு யஸ்மஹு தஹாவுரகுமா இன்னல்லாஹ ஷமீஉன் பஸீர்.
நிச்சயமாக அல்லாஹ் தன் கணவனை பற்றி உம்மிடம் தர்க்கம் செய்து அல்லாஹ்விடம் முறையிட்டவளின் கூற்றை செவியுற்றான். மேலும் உங்கள் இருவரின் உரையாடலையும் அல்லாஹ் கேட்கிறார். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் கேட்பவன், யாவற்றையும் பார்ப்பவன் என்று தொடங்கி
வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம்,
இறை மறுப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று வசனம் வரை ஓதினார்கள். பிறகு அவர்கள் என்னிடம் கூறினார்கள், ஓர் அடிமையை விடுதலை செய்யும்படி அவருக்கு கட்டளையிடுங்கள். நான் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, அவரிடம் விடுதலை செய்வதற்கு யாரும் இல்லை. அவர்கள் கூறினார்கள், அவர் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் நோன்பு நோட்கட்டும். நான் கூறினேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் ஒரு வயதானவர், அவரால் நோன்பு நோட்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர் அறுபது ஏழைகளுக்கு ஒரு வசக் பேரிச்சம்பழம் உணவளிக்கட்டும். நான் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவரிடம் எதுவும் அவ இல்லை. அவர்கள் கூறினார்கள், நாம் அவருக்கு ஒரு கூடை பேரிச்சம்பழம் கொடுத்து உதவுவோம். நான் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, நானும் அவருக்கு மற்றொன்றை கொண்டு உதவுவேன். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சரியான நல்ல காரியத்தை செய்துள்ளீர்கள். எனவே சென்று அவர் சார்பாக பேரிச்சம்பழங்களை தர்மம் செய்து உங்கள் கணவரை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நான் அவ்வாறே செய்தேன். அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை தங்கள் சுனாவில் விவாகரத்து அத்தியாயத்தில் பதிவு செய்துள்ளார்கள். அதன்படி அவருடைய பெயர் கவுலா பின் சலஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஆகும்.
அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுலாஹிரூன மின்கும் மின் நிஷாயிஹிம்
உங்களில் தங்கள் மனைவியரை லிஹார் செய்பவர்கள் எண்பது லிஹாரை குறிக்கிறது. இது அல் லஹர் என்ற வார்த்தையில் பெறப்பட்டது. இதன் பொருள் முதுகு என்பதாகும். ஜாஹிலியா காலத்தில் ஒருவர் தன் மனைவிக்கு லிஹார் செய்ய விரும்பினால் அவர் நீ எனக்கு என் தாயின் முதுகை போன்றவள் என்று கூறுவார். அந்த காலத்தில் அவர்கள் ஒரு விவாகரத்து செய்வதற்கு இது ஒரு வழியாக இருந்தது. ஜாஹிலியா காலத்தில் இருந்ததைப் போலல்லாமல் இந்த கூற்றுக்கு பரிகாரம் செய்ய அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு அனுமதி அளித்தார். அதை விவாகரத்தாக ஆக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான்,
ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم.
அவர்கள் இவர்களின் தாய்மார்கள் ஆகிவிட மாட்டார்கள். இவர்களை பெற்றெடுத்தவர்களே அன்றி வேறு யாரும் இவர்களின் தாய்மார்களாக இருக்க முடியாது. இதன் பொருள், கணவன் தன் மனைவியிடம் அவள் தன் தாயை போன்றவள் அல்லது தன் தாயின் முதுகை போன்றவள் என்றெல்லாம் கூறும்போது அவள் அவனுடைய தாய் ஆகிவிட மாட்டாள். மாறாக அவனை பெற்றெடுத்தவளே அவனுடைய தாய். இதனால் தான் அல்லாஹ் சொல்றான்,
وَإِنَّهُمْ لَيَقُولُونَ مُنْكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا وَإِنَّ اللَّهَ لَعَفُوٌّ غَفُورٌ.
நிச்சயமாக அவர்கள் வெறுக்கத்தக்க பொய்யான ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள், அதாவது தவறான மற்றும் பாவமான பேச்சு. நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிகவும் கருணையாளன். அதாவது ஜாஹிலியா காலத்தில் நீங்கள் செய்ததையும் அறியாமல் தற்செயலாக உங்கள் வாயிலிருந்து நழுவி வருவதையும் அவன் மன்னிக்கிறான். அல்லாஹ் சொல்றான்,
وَالَّذِينَ يُظَاهِرُونَ مِن نِّسَائِهِمْ ثُمَّ يَعُودُونَ لِمَا قَالُوا.
மேலும் எவர்கள் தங்கள் மனைவியரை லிஹார் செய்துவிட்டு பிறகு தாங்கள் கூறியதிலிருந்து திரும்ப விரும்புகிறார்களோ, அஷ்-ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், லிஹாருக்கு பிறகு விவாகரத்து செய்யும் திறன் இருந்தும் அவளை விவாகரத்து செய்யாமல் சிறிது காலம் அவளுடன் வைத்திருப்பதாகும். அஹமது பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், அவளுடன் தாம்பத்திய உறவுக்கு திரும்புதல் அல்லது அவ்வாறு செய்ய விரும்புவது, ஆனால் அவர் கூறிய வார்த்தைக்காக வசனத்தில் குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்த பின்னரே தாம்பத்திய உறவு கொள்ளும் எண்ணம் அல்லது அவளை மனைவியாக வைத்திருத்தல் அல்லது உண்மையில் தாம்பத்திய உறவு கொள்ளுதல் என்ற மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடமிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. சுனான் தொகுப்பாளரின் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி வழியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து பதிவு செய்துள்ளார்கள். ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, நான் என் மனைவிக்கு லிஹார் செய்தேன், ஆனால் பரிகாரம் செய்வதற்கு முன்பே அவளுடன் தாம்பத்திய உறவு கொண்டு விட்டேன் என்று கூறினார். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவானாக, அவ்வாறு செய்ய தூண்டியது எது என்று கேட்டார்கள். அவர் கூறினார், அவள் அணிந்திருந்த ஆபரணங்கள் நில ஒளியில் பிரகாசிப்பதை நான் கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்படியானால் மேலானவனும் மிகவும் கண்ணியமானவனுமாகிய அல்லாஹ் உனக்கு கட்டளையிட்டதை நீ செய்யும் வரை அவளை நெருங்காத.
அத்திருமதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், ஃபதஹரீரு ரகபத்தின், அப்படியானால் அதற்கான பரிகாரம் ஒரு அடிமையை விடுதலை செய்வதாகும். இது அவர்கள் ஒருவரையொருவர் தொடுவதற்கு முன்பு ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டியதன் அவசியத்தை குறிக்கிறது. தவறுதலான கொலைக்கான பரிகாரத்தின் உள்ளது போல். நம்பிக்கையுள்ள அடிமைகளை மட்டும் அல்லாமல் எந்த அடிமையும் இந்த வசனம் குறிக்கிறது.
ذلكم توعظون به.
அது உங்களுக்கு ஒரு அறிவுரை, அதாவது இந்த விஷயத்தில் உங்களை அச்சுறுத்தும் ஓர் எச்சரிக்கை. வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். மேலும் நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்தவன். அதாவது உங்களுக்கு நன்மை வாய்ப்பவற்றை விற்று அவன் முழுமையாக அறிந்தவன். அல்லாஹ் சொல்கிறான்,
فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام ستين مسكين.
இதை செய்ய வசதியற்றவர் அவ்விருவரும் ஒருவரையொருவர் தொடுவதற்கு முன் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும். அதற்கும் இயலாதவர் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ரமலானில் பகல் நேரத்தில் தன் மனைவியுடன் தாம்பத்திய உறவு கொண்ட மனிதனை பற்றி இரு சஹீஹ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் உள்ளதைப் போலவே இந்த தண்டனைகளை இதே வரிசையில் பரிந்துரைக்கும் ஹதீஸ்களால் இது விளக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் சொல்கிறான், தேலிக லிதுமினு பில்லாஹி வரசூலிஹி, இது நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் முழுமையான நம்பிக்கை கொள்வதற்கு, அதாவது நீங்கள் இந்த பண்பை பெறுவதற்காக இந்த தண்டனையை நாங்கள் சட்டமாக்கினோம். வத்தில்க ஹுதூதில்லாஹ், இவை அல்லாஹ் நிர்ணயித்த வரம்புகள், அதாவது அவன் தடை செய்ய விஷயங்கள், எனவே அவற்றை மீறாதீர்கள்.
வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம்.
இறை மறுப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அதாவது இஸ்லாமிய சட்டத்தின் தீர்ப்புகளை நம்பாதவர்களுக்கு, அதன்படி நடக்காதவர்களுக்கு தாங்கள் வேதனையிலிருந்து காப்பாற்றப்படுவோம் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். மாறாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கையிலும் மறுமையிலும் துன்புறுத்தும் வேதனை உண்டு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.